Chennai to Madurai, சென்னையிலிருந்து கிளம்பி மதுரைக்கு நாலு மணி நேரத்தில் சென்றடையலாமா? அப்படி ஒரு விரைவுச்சாலை செய்தி தான் தற்போது வந்திருக்கு. Chennai to Madurai இந்த விரைவுச்சாலை வந்து நாலு மணி நேரமாக சொல்லியிருக்கிறாங்க. அதாவது விரைவுச்சாலை என்பது வேறு, நெடுஞ்சாலை என்பது வேறு. ஏற்கனவே நெடுஞ்சாலை நிறைய ஊர்களுக்கு நெடுஞ்சாலை இருக்கிறது. N H forty five forty eight அப்படிங்கிற மாதிரி நிறைய நெடுஞ்சாலை இருக்குது. வட மாநிலங்களில் விரைவுச்சாலைகள் அதிகமாக போட்டிருக்காங்க. உதாரணமாக சொல்லணும்னா பெங்களூர்லேருந்து ஓசூருக்கு விரைவுச்சாலை இருக்குது. சென்னையிலேருந்து பெங்களூருக்கு விரைவுச்சாலை அது ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நெடுஞ்சாலை இருக்குது, அதை தாண்டி விரைவுச்சாலை இன்னும் ஆறு மாதத்துலேயோ ஒரு வருஷத்துலையோ பயன்பாட்டுக்கு வரும்னு சொல்கிறாங்க. அது ஒரு சில இடங்களில் இப்போ பயன்பாட்டுக்கு வந்ததாகவும் சொல்லப்படுது. அதே போல் இந்த விரைவுச்சாலையில் ஒரே ரோடாக தான் போட்டிருப்பாங்க. எப்படின்னா இங்கேருந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் தாண்டி தான் ஒரு நீங்கள் இறங்கணும், ஏதாவது ரோ ரோடு மாறிக்கணும்னா அந்த இருபத்தஞ்சி கிலோமீட்டர் ஐம்பது கிலோமீட்டர் தாண்டி தான் நீங்கள் இறங்க முடியும். அப்படித்தான் அந்த சாலைகளை அமைச்சிருக்கிறாங்க. நிறைய இடங்களில் நம்ம பார்த்துருக்குறோம். இந்த சாலையில் நீங்கள் அவ்வளோ சீக்கிரம் கீழே இறங்கிட முடியாது. ஒரே சாலையாக போய்கிட்டே தான் இருக்கும். கீழே வருபவர்களுக்கு தனியாக போவதற்கு வந்து போவதற்கு பாலங்கள் நிறைய கட்டியிருப்பாங்க. நிறைய பாலங்கள் இருக்கும். இது மேலேயே தான் போய்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். நெடுஞ்சாலைகள் மாதிரி இது இருக்காது. இது வந்து தனியாக வடிவமைக்கிறதுனால இதில் எங்கேயுமே நிற்கிற வேண்டிய அவசியம் இருப்பா ஏற்படாது. அவங்க நூறு கிலோமீட்டர் தாண்டி தான் போய் இறங்கி அது அவங்களுடைய வழி தடத்துக்கு அவங்க செல்ல வேண்டிய இடத்துக்கு போக போகிற மாதிரி தான் பாதை அமைச்சிருப்பாங்க. இந்த விரைவுச்சாலை அமைக்கலாம். இது வந்து முக்கிய நகரங்களை வந்து டச் பண்ணி போகும். எப்படின்னா சென்னைக்கு அப்புறம் விழுப்புரம், திருச்சி, இப்படி முக்கிய நகரங்களை மட்டும்தான் டச் பண்ணி போகும். அப்படி முக்கிய இடங்களில் இறங்குவதற்கு ஏறுவதற்கு தனி சாலைகள், தனி வழித்தடங்களை அமைச்சிருப்பாங்க, அவங்க ஏறுவதற்கும் இறங்குவதற்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் இங்கிருந்து ம மதுரைக்கு, சென்னையிலேருந்து மதுரைக்கு நாலு மணி நேரம் சொல்கிறாங்க. இதுக்கு முன்னால் ஆறு மணி நேரம் ஆனது இப்போது நாலு மணி நேரம் சொல்கிறாங்க. வாகனங்கள் ஆகி அதிகமாகிட்ட இந்த காலத்தில் இப்போது வந்து நாலு மணி நேரத்தில் போகிறதுங்கிறது சாத்தியமான ஒன்று தான். அப்படி ஒரு சாலை அமைச்சாலும் தேவைப்படும் தான். ஆனால் இங்கேருந்து மதுரை திருச்சிக்கு மூணு மணி நேரமும் மதுரைக்கு நாலு மணி நேரம்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்படி ஒரு திட்டமாக தான் இருபத்தி ஆறாயிரம் கோடியில் வடிவமைச்சிருக்கிறாங்க. அதுவும் இந்த மாதம் செப்டம்பர் மாதம் இறுதி, ஆகஸ்ட் அல்லது செப்டம்பர் இறுதிக்குள்ளே இந்த திட்டத்தினுடைய முதல் செயல் வடிவம் தொடங்கும்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. பார்ப்போம் இது எப்படி சாத்தியம்ன்றதையும். அதோட இந்த நெடுஞ்சாலைகளில் நாலு வழி தடமாக தான் இருக்கும் நெடுஞ்சாலைங்கிறது. ஆனால் இந்த விரைவு சாலைகள் வந்து ஆறு அல்லது எட்டு வழி எட்டு வழி பாதையாக அமைக்கப்பட்டிருக்கும். அப்படி அமைச்சா தான் வந்து அது விரைவு சாலை. இந்த வழித்தடத்தில் நீங்கள் எவ்வளோ ஸ்பீடாக போகணுன்னாலும் போகலாம். ஒரு சில இடங்களில் ஸ்பீடு வயலேஷன் இருக்கும், ஒரு சில இடங்களில் ஸ்பீடு வந்து கட்டுப்படுத்தப்பட்டிருக்கும். இந்த விரைவு சாலை வந்து நானூற்றி எழுபது கிலோமீட்டராக சொல்லியிருக்கிறாங்க. இந்த சாலையை வந்து சென்னையில் வந்து வண்டலூர்லேயோ இல்லை சிங்கப்பெருமாள் கோவிலோ இருந்து தான் ஆரம்பிக்கும். அதோட மதுரையில் வந்து எங்கே போய் சேரும்னா மாட்டுத்தாவணிக்கிட்ட போய் இல்லை மேலூர்கிட்ட போய் சேரும்னு நம்புகிறோம். இந்த விரைவு வழி சாலையில் நாலு மணி நேரம் போய் சேர்ந்துருவாங்கன்னு சொல்கிறாங்க. நாலு மணி நேரத்தில் அங்கே போய் அவங்க இவ்வளோ சீக்கிரமாக போய் என்ன பண்ண போகிறாங்கிறது கேள்வி ஒரு பக்கம் இருக்குது. இந்த நாலு மணி நேரத்தில் போகணும்னு நினைக்கிறவங்க ஆயிரக்கணக்கான பேர் வசதியானவங்க இருப்பாங்க.
ஒருவேளை விமானத்தில் போகிறவங்க இந்த சாலை மார்க்கத்தை பயன்படுத்தலாம், இந்த விரைவு வழி சாலையை பயன்படுத்தலாம். அது தெரியல. என்ன இருந்தாலும் வருங்காலத்தில் இப்படி ஒரு சாலை அமைக்கும் போது நடைமுறை சிக்கலாக நிலம் கையகப்படுத்துறது, பல ஆயிரம் ஏக்கர் நிலங்கள் வந்து இந்த சாலைக்காக கையகப்படுத்தி அதை விவசாயிகளை விவசாயம் பண்ண விடாமல் பண்ணி அது மிகப்பெரிய நடைமுறை சிக்கல்லாம் இருக்குது. இதை தாண்டி இது இதை எல்லாத்தையும் சரி பண்ணி தான் இந்த சாலையை நட இதுக்கு கொண்டு வரணும், நடைமுறைக்கு கொண்டு வரணும், செயல்படுத்த முடியும்னு நம்புகிறோம். அது அரசாங்கம் என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத வருங்காலங்களில் பார்ப்போம்.